ஓகே, இப்பொழுது உங்களுக்கான கேள்வி ஆரம்பமாகின்றது. பல தரப்பட்ட இப்பொழுது உங்களுக்கானது இரட்டை கிளவி வருகிறது, எதிர்ச்சொல் இருக்கிறது, ஒத்த சொல் இருக்கின்றது. நீங்கள் இதில் பார்த்து கடகடென்று போடுங்கள். என வேலையை செய். மழ மழ. எழுத்துக்களை மட்டும் நீங்கள் அவதானமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
வாட் அஞ்சலாக வரும். ம்.
என பேசுவான். கொட கொட மொட மொட லொட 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 லொட. என நடுங்கினாள். விட விட வெல வெல விடு விடு வெடு வெடு. விட விடன்னு வராது. அது ஒவ்வொரு வசனங்களை பொறுத்ததுக்குத்தான் அப்படி முடியும். நீங்கள் வசனங்களையும் பாருங்கள். என மின்னியது. பல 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 என்பது சரியானது. மேகத்துக்கான ஒரு வேறு சொல் ஒன்று நீங்கள் இதில் பாருங்கள். மஞ்சு உங்கள் உவா. மஞ்சு என்பது மேகத்துக்கான ஒரு சொல். மற்றது கடல்களுக்கானது ஒத்த சொல்லுகள். யானைக்கான ஒரு ஒத்த சொல். இது ஏற்கனவே உங்களுக்கு தந்த சொல்லுகள் எல்லாம் இருக்கின்றது. அலை, அரளை, இருள். இருள் என்பது யானைக்கான ஒரு ஒத்த சொல். அறியாததை அறிந்து கொள்ளுங்கள். கடல் இதற்கான இதில் வரும் ஒரு ஒத்த சொல். ஆலோன், அரி, அமதி. அரி என்பதும் கடலுக்கான, ஆலோன் என்பது சூரியன், அமதி என்பதும் சூரியனுக்கான ஒரு சொல்லுகள். நிலா, ஆம்பல், கடகம், படவை.
ஆம்பல் என்பது தாமரையோட வர்றதும் இதுவும் நிலாவுக்கான ஒரு சொல்லும் இருக்கின்றது. அரசன், மன்னன், வேதியர், ராஜசன். மன்னன் என்பது சரியானது. அரசி, உபாத்தி, இடும்பை, இறைவி. இறைவி. 11வது அன்பு, நேயம், பதம், பாதம். நேயம் என்பது சரியானது. அறிவு, வாளி, மேதை, கணை. மேதை என்பது சரியானது. அழகு, வனப்பு, பரிவு, பணி. வனப்பு, பரிவு என்றால் இரக்கம். அம்பு, உரம், பாணம், அணி. பாணம். அருள், பொலிவு, பரிவு, கிருபை. கிருபை என்பது சரியானது. அமைச்சர், நூலோர், பார்ப்பர், மறையவர். நூலோர் என்பது அமைச்சருக்கான ஒரு சொல்.
அக்னி. தழல், வடவை, கடம். கழல் என்பது சரியானது. அச்சம். சிந்துரம், பீதி, இரதி. பீதி. அல்லல். துளை, இடும்பை, தோல். துன்பம் என்பது நீங்கள் அறிஞ்ச சொல், அது போடவில்லை. இடும்பை. அபாயம். வல், பிரச்சனை, தும்பு. பிரச்சனை. மூன்றாவது சுற்று. அரக்கன். உம்பர், நிசிசரன், அல்லியன். அரக்கன். நிசிசரன் என்பது அரக்கனுக்குரிய ஒரு ஒத்த சொல். அடைக்கலம். கையடை, புகர்முகம், விரமலி. அடைக்கலம். விரமலி கையடை என்பது, மன்னிப்போம், கையடை என்பது ஒரே ஒருவர் போட்டுக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். 23. அடி. செல், தாள், சலதம். அடி. தாள் என்பது சரியானது. அந்தணர்.
அரிசிகன், பூசுரர், அரிச்சிகன், அருச்சிகன், அரிச்சிகன், ரெண்டு எழுத்துக்களையும் பாருங்கள். பூசுரர் என்பது அந்தணருக்கானது. முதல் போட்டிருந்த அந்த நூலவர் என்ற சொல்லோட வந்த பார்ப்பனர் மற்ற சொல்லும் அந்தணருக்குரிய சொல்லு. 25. தங்கம், கதம்பம், கொலம், கந்தரம். பொன், கொலம். இப்பொழுது வர்றத நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பீப்பா மரத்தாழி, இது இந்த மொழி? போர்த்துகீசம், ஆங்கிலம். போர்த்துகீச மொழி. பீங்கான் செராமிக் தட்டு, போர்த்துகீசம், ஆங்கிலம். பீங்கான் அதுவும் போர்த்துகீச மொழி. ஆங்கிலத்தில் நாங்கள் பீலிஸ் பீலிஸ் என்று தான் கதைப்போம். கேணம் பைத்தியம், உங்களுக்கானது கேணம். கிளை, செழிப்பு, துன்பம். செழிப்பு, கேணம், கேணம். சோனம், மேகம், உங்களுக்கானது மூன்று சுழி. சோனம், உறுதி, காற்று, பொன். பொன், பொலம், பொன், சோனம் எல்லாம் தங்கத்துக்கான ஒரு சொல்லு. அதே சொல்லு அதே இதுல வருகிறது. என்ன ஒன்றும். சேல் என்றால் மீன், உங்களுக்கானது சேல். காரியம், மேலிடம், சுற்று. சேல் மேலிடம் என்பதற்கான ஒரு ஒத்த சொல். புலை உங்களுக்கானது புலை, புலால், புலை என்பது புலை. எழுத்துக்களை பாருங்கள். வாயில், நீளம், ஒளி. புலை என்பது வாயில், வாசலுக்கான ஒரு ஒத்த சொல்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசத்திலாம் இருக்கிறீர்கள். வேகம் வேகம். வறுமை வளமை, இது சரியா தவறா? வறுமைக்கான எதிர்ச்சொல் வறுமை வளமை, அது சரியானது. அந்த சொல்லும் சரியான சொல் தான். மௌளவு வரைக்குள்ள. போலி உண்மை, சரி தவறு. எதிர்ச்சொல்லுவல் சரியானது. தோராயமாக சரியாக, சரி தவறு. சரி. ஏன் ஒருவர் தவறென்று போட்ட நீங்கள் தோராயமாக என்றால்?
அது கிட்டத்தட்ட தானே வரும்.
தூரல், தூரல் அடமழை. இது நீங்கள் கவனமாக எழுத்துக்களை பாருங்கள், அவ்வளவுதான். எழுத்துக்களை பார்த்து போட வேணும். அது தவறு. தவறு என்பது போட்டவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடைமழை என்றுதான் வரணும், சங்கிலி கொம்பு இல்லை, அடமழை என்று வராது. அகுலவதி அவர்கள் பிறகு சொல்லுங்க, என விளங்கையில. தனையன் உங்களுக்கு பெண்பால் தனையை, ஆண்பால் பெண்பால் சரியானது. திருவாளன் திருவட்டி, திருவாளன் திருவட்டி, சரி தவறு. தவறு. திருவாட்டி பாவன்னா போடணும். இன்றைய தினத்துக்கான இளைஞன் யுவதி, சரி தவறு. சரியானது. ஓ
தவறு போட்டு வச்சுக்கிறேன்.
ஓ தவறு போட்டுட்டேனே. ஓகே ஓகே, சரியானது அது. இளைஞன் யுவதி. ஓகே,
5 பேரும் சரியா தான் போட்டிருக்கேன்.
5 பேரும் போட்டுக்கிறீங்கள், அப்ப சரியானது, அப்ப பிரச்சனை இல்லை. ஓகே
பாயிண்ட்ஸ் தான் மாறுபடும்.
ஓகே, ஓகே, 2071 புள்ளிகளுடன் ஜெசி அவர்கள், நகுலவதி 1922, நேவி சக்கா 1875, வாணி 1605, சரோஜினி அக்கா 1166. ஓகே, இன்று இணைந்து சிறப்பித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றியும் வாழ்த்துக்களும். இவர் யார் நகுலவதி முதல் அந்த அடமடைக்கு என்ன சொன்னீங்கள் போல அடக்கு என்னம்மா சொன்னீங்க?
இல்ல அடமழை இல்ல, அந்த சரியானதுக்கு தோராயம் கொண்டு வந்ததல்லோ.
ஆமாம், தோராயமாட்டா சரி, அப்படித்தான் சொல்றோம்.
தோராயமானது வந்து கிட்டத்தட்ட தானே வரும்.
இல்லை, அது அந்த சொல்லுக்கு அப்படித்தான் வரும், தோராயமாக சரியாக.
அதான் தோராயம்ண்டா கிட்டத்தட்ட தான் சரி. சரி என்று சொன்னா சரி 100க்கு 100 மாதிரி இல்ல. அதுலதான் அந்த இது புல போட்டேன் நான்.
ஓகே.
மற்றது இந்த வறுமைக்கு என்னண்டு வளமை வரும்?
ஓ, வறுமைக்கு வளமையும்
அந்த சொல்லும் அது அதே சொல்லுதான் வறுமை.
என்னண்டு அப்படி வரும்? வளமையா இவர் இப்படி தான் சொல்கிறது, வறுமைப்பட்டார் அப்படின்னு சொல்கிறது.
அப்படி என்று வராது தானே.
இல்ல, அந்த மவுள உள்ள அதுக்குதான் அந்த லானாவை போட்டது அந்த
இல்லை இல்லை, எழுத்துல சொல்லலை நான்.
ஆமா.
வறுமைக்கு ஒப்போசிட் வளமை எப்படி வருமான்னு கேட்குறேன்.
வளமை அதான் நீங்க அதுக்கு சரியா வந்தது.
இல்ல, அந்த வறுமைக்கான ஒத்த சொல்லும் அந்த எதிர் சொல்லும் அந்த சொல்லி இருக்கிறது.
வறுமைக்கு ஒப்போசிட் வளமையாண்டோம்.
ஆமா
ஆ
ஆமா, அப்படி பார்த்து பார்த்து தான் நான்
என்ன வறுமை வளமையா இருக்காது தானே.
நீங்கள் உங்களோட இதுபடி அந்த இறுதியான ஒன்றுண்டியம் தான் அது இதாண்டு போயிட்டு. ஆனா 5 பேரும் அதுல இதாண்டபடியா அது மாத்த வேண்டிய இது வராது. அந்த ஒரு சொல்லுன்னு தான் நான் இப்ப லேட்டா தான் போட்டேன்னா அதை யுவதிக்கு மாத்தப்பட்டு போட்டு விட்டது. ஓகே, அது அமர்த்தி விட்டு ஒரு நிமிஷம் பாருங்க. இப்ப இந்த கேப்ல எல்லாரும் பேனை ஒத்தியல எடுத்து வச்சிருக்கணும். இப்ப ஒரு கேள்வி தர்றதுக்கு முதல் அந்த பேப்பர் பேனியெல்லாம் எடுத்து போட்டு நீங்கள் இதானுங்க ஓடியா. கடைசி ஜேசி உங்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். முதலா உங்களுக்கு 10 புள்ளி, நகுலவதி நீங்கள் 8 புள்ளியை பெற்றிருக்கிறீர்கள், நேவி சக்கா 6 புள்ளி, மற்றவர்கள் 5 புள்ளியை பெற்றிருக்கிறீர்கள். வாணி, சரோஜினி அக்கா ஓகே. தவறாண்டு போட்டு ஓகே ஓகே ஓகே. இப்ப பேப்பர் ரெடியா எல்லாரும்?
ஓ ஓம்.
ஓ,
சரோஜினி சோதரஜாவில் ரெண்டு இல்லை நிற்கிறீங்க, ரெண்டுலையும் சத்தமெல்லாம் நிற்கிறீங்க. ஒன்றை நிப்பாட்டிட்டு சத்தத்தோட கதைங்கோ.
யார் வாணி?
சரோஜினி அவர்கள்.
சரோஜினி அக்கா
வணக்கம்.
வணக்கம்.
நான் கதைக்கிற கேக்குதா?
வணக்கம். கேக்குது. பேப்பரும் ஒரு பெண்ணும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க.
ஆ. ஓ, நான் இப்ப வேற இடத்துல நிக்கிறேன், கொழும்புல நிக்கிறேன். திருகோணமலை போய் நேற்று தான்.
ஓ, வந்துட்டீங்க.
கொழும்புக்கு போட்டேன்.
ஓகே, இப்ப நீங்கள் பேப்பர் இருந்த பிறகு டைம் இருந்ததுன்னா நான் ஒரு கேள்வி எல்லாருக்கும் பொதுவான கேள்வி தருகிறேன் வாணி. ஓகேயா? டைமை பார்ப்போம். ஓகேயா? அல்லது முதல் நீங்கள் கேள்வி அதை தரவா? இப்ப நீங்கள் பொருத்த போறீங்களா?
கேள்வியை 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 கேளுங்க.
கேள்வியை தரவா? ஓகே, அப்ப கேள்வி.